வணக்கம். இந்த பதிவில் மகரம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன். இந்த வாரத்தினுடைய ஆரம்பமே உங்களுடைய ராசிக்கு 7 கூடிய சந்திரன் உங்களுடைய ராசியிலே அமர்வது என்பது, அதே போல் 7ஆம் இடத்தில் இருந்த செவ்வாயை இந்த சந்திரன் ஒளி பொருந்திய சந்திரன் செவ்வாயை பார்ப்பது என்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். இது நாள் வரை இருந்த மன வருத்தங்கள் அனைத்தும் விலகக்கூடிய ஒரு அமைப்பு. கணவன் மனைவிக்கிடையில் கடந்த வாரத்தில் நடுப்பகுதியில் தேவையில்லாத மனக்குழப்பங்களும் பொருளாதார ரீதியில் கஷ்டங்களும் இருந்திருக்கக்கூடும். அந்த அமைப்புகள் விலகி இந்த வாரத்தினுடைய ஆரம்பமே உங்களுக்கு சந்திர மங்கள என்ற யோகம் இருப்பதனால லாபகரமான ஒரு அமைப்பும், வீட்டில் இருந்த சில குறைபாடுகள் விலகக்கூடிய, உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. அடுத்ததாக பார்த்தா இந்த வாரத்தின் இறுதியில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய 7 கூடிய சந்திரன் 3ஆம் இடத்தில் அமர்ந்து அமாவாசை அமைப்பில் இருக்கக்கூடிய இருந்தனால, இது காலபுருஷனுக்கு 12ஆம் இட இருப்பதனால கணவன் மனைவி கிடையில தேவையில்லாத சில வார்த்தைகளை கொஞ்சம் குறைத்து கொள்வது நண்பு. அதுவும் குறிப்பாக சனியுடன் சந்திரன் இணைவதால் கொஞ்சம் கவனமாக இருப்பது, உடல் உபாதைகள் போன்ற அமைப்புகளை கொஞ்சம் சரி செஞ்சுக்கிறது, மருத்துவ முறையில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை, ஏனால் உங்களுடைய ராசிக்கு அதிபதி 3ஆம் இடத்தில் அமர்ந்து இங்கே ராகுடன் இணைந்திருந்தார். அவர் விலகி இங்கே சந்திரன் தேய்பிறை அமைப்பில் இருக்கிறதுனால உங்களுடைய கணவன் மனைவிக்கு இடையில் சில வருத்தங்கள் ஏற்படும். அதனால் உடல் ஆரோக்கியமும் பாதிக்கப்படும். அதனால் கொஞ்சம் மருத்துவ ரீதியில் உங்கள் உடல் ரீதியில் கவனித்து கொள்வது நன்மை அளிக்கக்கூடியதாக அமைகிறது. அடுத்ததாக 5ஆம் இடத்தில் இருந்த குரு 6ஆம் இடத்திற்கு செல்வதனால் உங்களுடைய முயற்சிகளையும் வெளிதூர பயணங்களையும் கவனத்தில் கொள்வது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். வேலை அமைப்புகளில் ஒரு நிதானமான போக்கை கையாள்வது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சரராசிக்காரர் ஆகிய நீங்கள் எந்த ஒரு முடிவையும் உடனுக்குடன் ஒரு விஷயத்தை செய்து முடிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் உடையவர்கள். அதே போல் சனியினுடைய குணமும் நிதானம், அந்த நிதானமும் வேகமும் உங்களுக்கு இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா வேகம் இல்லாமல் நிதானத்தை மட்டுமே கடைபிடித்து வேலை அமைப்புகள் இருந்தினால் சாதித்து காட்டக்கூடிய அமைப்பு உங்களுக்கு தாங்க. அடுத்ததாக ராகு கேதுவும் இரண்டாம் இடத்தில் ராகு வராரு என்று கவலைப்பட வேண்டாம். குரு பார்வை இருப்பதனால் தன லாப வருமான குடும்ப சுப காரியங்கள் அனைத்தும் சாதகமான முறையில் அமையும். எட்டாம் இடத்தில் கேது வருவதனால இந்த எட்டாம் இடத்துக்கு கேது வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில தடைகளை கொடுத்தாலும் அந்த தடைகளையும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவு வரக்கூடிய அமைப்பு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமரக்கூடிய சூரியனால் வரப்போகுதுங்க. அடுத்ததாக மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் அமையப்பெற்று இருப்பதனால் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் கண்டிப்பாக உண்டாகுங்க. அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.